Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா தாரகை. இந்த கால பசங்களுக்கு பெத்தவங்க உரிமையாக ஒரு வார்த்தை கூட சொல்ல முடியல, கோவிச்சுக்கிட்டு கிளம்பிடுறாங்க. அந்த மாதிரி தான் இந்த பொண்ணும் கோவிச்சுட்டு கிளம்பிட்டா. எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்க. கேட்போமா? தாரகை. காலை பத்து மணி. நல்ல வெயில். வியர்த்து விறுவிறுக்க இரண்டு சக்கர ஊர்தியில் அலுவலகத்திற்கு வந்து கொண்டிருந்தாள் இளம்பெண் சுதா. மேற்கு மாம்பலம் தம்பையா தெருவில் உள்ள ஒரு அடுக்கு கட்டிடத்தை நோக்கி விரைந்தாள். வண்டியை நிறுத்தினாள். முதல் மாடியில் இருந்த அலுவலகத்திற்குள் நுழைந்தாள். ஊழியர்கள் தெரிவித்த வணக்கத்தை ஏற்றுக்கொண்டு குழு குழு அறைக்குள் நுழைந்தாள். அவளுடைய இருக்கையில் அமர்ந்தாள். ஆஸ்வாசப்படுத்தி கொண்டாள். தண்ணீர் பருகினாள். குழு குழு அறையில் மற்றொரு இருக்கையில் அமர்ந்திருந்த அவளுடைய கூட்டாளி இளைஞி சுபா கம்ப்யூட்டரில் கேம்ஸ் விளையாடி கொண்டிருந்தாள். கம்ப்யூட்டரிலிருந்து வைத்த கண் வாங்காமல் குட் மார்னிங் பா என்றாள் சுபா. குட் மார்னிங் என்று ஈனஸ்வரத்தில் கூறிய சுதா தன்னுடைய லேப்டாப்பில் மின்னஞ்சல் பார்த்தாள். மூடி வைத்தாள். இப்பொழுது இவளை திரும்பி பார்த்த சுபா பேச்சு கொடுத்தாள். என்ன ஒரே யோசனை? ஹம், அந்த டிடெக்டிவ் ஏஜென்சியை எதுக்கு நடத்துகிறோம்? பத்தாம் தேதி வரை ஒரு ஆர்டரும் வரமாட்டேங்குதே, என்ன செய்யலாம்ங்கிற? உனக்கு என்ன, கம்ப்யூட்டரில் கேம்ஸ் ஆடிக்கிட்டு இருப்ப, மாதம் பிறந்தா சம்பளம் வாடகைன்னு எல்லாரும் என்கிட்ட எல்லாம் வந்து நிற்பாங்க. சரி, எல்லாருக்கும் பைசா பாக்கி இல்லாமல் செட்டில் பண்ணிட்டு திருமண மலரில் விளம்பரம் போட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஹவுஸ் ஒய்ஃப் இல்லை ஹோம் மேக்கர் ஆயிடலாம். அலட்டி கொள்ளாமல் சுபா பேசினாள். என்னடி இப்படி பேசுற? கடிந்து கொண்டாள் சுதா. பின்ன என்ன, தினசரி வியாபாரமா பண்றோம்? ப்ராஜெக்ட்ஸ் வரும்போது அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். வர்ற வரைக்கும் கொக்கு மாதிரி காத்துக்கிட்டு தான் இருக்கணும். ஒரு வேலை இருக்கு, நீ இறங்கலாம்னு சொன்னா இறங்கிடலாம். என்ன சொல்லு என்றாள் சுதா. அசோக் நகர்ல இருக்காங்களே போலீஸ் அசிஸ்டன்ட் கமிஷனர் ராஜேஸ்வரி, அவங்களோட தங்கைய ஒரு வாரமா காணாமா. இந்த விஷயத்தை கமுக்கமா அமுக்கி வச்சிருக்காங்க. ஆனா போலீஸால ஒரு துப்பும் கண்டுபிடிக்க முடியல என்றாள் சுபா. அதனால அதனால ராஜேஸ்வரிக்கு தங்கச்சி மேல கொல்ல பிரியம். போலீஸுக்கு முன்னால் நாம முந்திக்கிட்டு காதும் காதும் வச்சா மாதிரி அவங்க தங்கச்சியை கண்டுபிடிச்சு கொடுத்துட்டா ராஜேஸ்வரி நம்மளை நல்லா கவனிப்பாங்க. தாராவை நான் பார்த்தது இல்லை என்றாள் சுபா. கவனிப்பாங்கன்னா வேறு மாதிரி கவனிச்சிட போறாங்க. சரி, இறங்கிடலாம் என்றாள் சுதா. சரி, நாளைக்கு காலையில சைக்கிள்ல எங்க வீட்டுக்கு வா, அசோக் நகருக்கு போவோம் என்றாள் சுபா. சைக்கிள் எதுக்கு என்றாள் சுதா. உன் உடம்பு குறையும்ல, அதுக்காக என்றாள் சுபா. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணியளவில் மிதிவண்டிகளில் சுபாவும் சுதாவும் அசோக் நகர் ஏழாவது நிழற்சாலைக்கு சென்றார்கள். ஒரு வீட்டிலிருந்து தனி பயிற்சி முடிந்து பள்ளி மாணவிகள் சென்று கொண்டிருந்தார்கள். சுபாவின் மிதிவண்டி ஒரு மாணவியின் மிதிவண்டியுடன் மோதியது. அந்த மாணவி கீழே விழுந்தாள். சுதா தனது மிதிவண்டியை நிறுத்திவிட்டு அவள் எழுந்து நிற்க உதவி செய்தாள். என்ன பார்த்து வரமாட்டீங்களா? எரிச்சலில் அந்த பதின் பருவ மங்கை. இல்லம்மா, அவங்க பார்த்து தான் வந்தாங்க. நீ தான் ஏதோ யோசனையில இருந்துட்ட போலிருக்கு. நான் சுதா, இவங்க பேரு சுபா. துரு துருன்னு இருக்கியே, உன் பேர் என்ன?
கண்மணி, யோசனையா வந்தேன்னா சொல்றீங்க? பிளஸ் டூ ஃபைனல் எக்ஸாம், அதனால். அப்புறம் என் ஃப்ரெண்டு தாரா நல்லா படிப்பா அவ. அவளை ஒரு வாரமாக காணோம். அவ நினப்பாவே இருக்கேன். எங்கே போனாலோ என்ன ஆனாலோன்னு அவங்க அம்மாவும் அக்காவும் கவலையாக இருக்காங்க. அவளோட மொபைலும் ஆஃப்லேயே இருக்கு. நோட்டு புத்தகத்திலிருந்து வண்ண புகைப்படத்தை எடுத்தாள் கண்மணி. பாருங்க, நானும் அவளும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ. நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளவு நெருங்கின தோழிகள். சரி, நான் வரேன் அக்கா, படிக்கிற வேலை நிறைய இருக்கு. மிதிவண்டியில் ஏறி அமர்ந்து சிட்டாக பறந்தாள் கண்மணி. இது என்ன, அந்த பொண்ணு காமிச்ச போட்டோ உன் கையில் எப்படி வந்தது? சுதா கேட்டாள். அந்த பொண்ணு ரெண்டு மூணு ஆங்கிளில் ஃபோட்டோ வச்சிருந்துச்சு, அதுக்கே தெரியாமல் சுட்டுட்டேன். என் ட்ரிக்கு ஒர்க் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு பாத்தியா? தாராவோட ஃபோட்டோ கிடைச்சிருச்சே என்றாள் சுபா. நல்ல துப்பறியும் சிங்கம்தான். சரி, இப்போ என்ன பண்ண போகிறோம்? சுதா கேட்டாள். முதல்ல டிஃபன் சாப்பிடுவோம், வா, பசிக்குது. இருவரும் மிதிவண்டியில் ஏறி அமர்ந்து மேற்கு மாம்பலம் நோக்கி சென்றார்கள். மாலை நான்கு மணி. சுபாவும் சுதாவும் புறநகர் ரயில் பயணம் செய்து தாம்பரம் ரயில் நிலையம் வந்தடைந்தார்கள். சுரங்கப்பாதையில் இறங்கினார்கள். அந்த பொண்ணுக்கு விபரீதமா எதுவும் நடந்திருக்காதே? சுதா பேசினாள். நல்லதை நினை மனமே, பொல்லாததை நீ நினைக்காதேன்னு ஏசுதாஸ் டிவி பெட்டியில ஒரு பாட்டு பாடினாரு, நீ பார்க்கலையா? நல்லதே நினைப்போம், சுபா பதிலளித்தாள். சரி, தாம்பரத்துல அந்த பொண்ணு கண்ணில் தென்படும்னு என்ன நிச்சயம்? சுதா கேட்டாள். நிச்சயம் ஒன்றும் இல்லை, இருட்டு அறையில் கருப்பு பூனையை தேடுற மாதிரி தான். பூனையை பிடிச்சிட்டா நாம கில்லிதான், சுபா நம்பிக்கையுடன் பேசினாள். இருவரும் சுரங்கப்பாதையிலிருந்து மேலே வந்தார்கள். சுபாவின் கண்களை அவளாலேயே நம்ப முடியவில்லை. நீல நிற பாவாடை தாவணி அணிந்த ஒரு பதின் பருவ மங்கை கையில் காய்கறி மற்றும் சாமான்கள் நிறைந்த பையுடன் அவர்களை கடந்து சுரங்கப்பாதையில் இறங்கினாள். சுபாவும் சுதாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். இருவரும் அவளை அறியாமல் அவளை பின்தொடர்ந்தார்கள். அந்த பதின் பருவ மங்கை முடிச்சூர் செல்லும் பேருந்தில் ஏறி அமர்ந்தாள். சுபாவும் சுதாவும் அதே பேருந்தின் பின்பக்கத்தில் நுழைந்தார்கள். மாலை ஐந்து மணி. முடிச்சூரில் உள்ள கருணாகரன் முதியோர் இல்லம். முதியோர் இல்லத்தின் முகப்பு பகுதியில் புதர் வேலிகளும் விளிம்பு புதர்களும் நன்றாக அமைக்கப்பட்டிருந்தன. உள்ளே நுழைந்ததும் பூச்செடிகள் சுகந்தமான நறுமணத்தை பரப்பின. பெரியவர் கருணாகரன் நுழைவாயில் அருகே நாற்காலி ஒன்றில் அமர்ந்திருந்தார். சுபாவும் சுதாவும் அவரை பார்த்து வணக்கம் தெரிவித்தனர். முதியோர் இல்லத்தை சுற்றி பார்க்க விரும்புவதாக கூறினார்கள். அவர் தலையசைத்தார். இருவரும் உள்ளே சென்றார்கள். சுபா மொபைலில் மெசேஜ் அனுப்பி கொண்டிருந்தாள். சின்ன பொண்ணுங்க மாதிரி எங்க வந்தாலும் எஸ்எம்எஸ் பண்ணிக்கிட்டே இருக்க, சிடுசிடுத்தாள் சுதா. அவர்கள் தேடி வந்த தாரா அங்கே இருந்த மூதாட்டிகளிடம் சிரித்து பேசி கொண்டிருந்தாள். அவர்கள் கேட்பதையெல்லாம் உடனடியாக கொடுத்து கொண்டிருந்தாள். தாத்தாக்களும் அவளை அன்புடன் அழைத்து வேலை வாங்கி கொண்டிருந்தார்கள். சுபாவும் சுதாவும் அவள் முகமலர்ச்சியுடனும் துடிப்புடனும் பம்பரமாக சுழல்வதை ஆச்சரியமாக பார்த்தார்கள். ஆறரை மணி. மீண்டும் நுழைவாயில் பகுதிக்கு வந்தார்கள் சுபாவும் சுதாவும். பெரியவர் அங்கு இல்லை. நாற்காலி மட்டும் இருந்தது. நீ உன் துப்பட்டாவை தூக்கி விட்டுக்கலாம் என்றாள் சுதா. பேசாதே என்று சைகை செய்தாள் சுபா.
துடைப்பத்துடன் அங்கே வந்தாள் தாரா. குனிந்து பெருக்கத் தொடங்கினாள். அவர்களிடம் பேச்சு கொடுத்தாள். நீங்க தான் முதியோர் இல்லத்தை பார்க்க வந்தவங்களா? யாரையும் சேர்க்க வரலையே. பணம் நிறைய சம்பாதிக்கிறாங்க. அப்பா அம்மாவை இங்க வந்து விட்டுறாங்க பாருங்க. ஆனா இங்க எல்லோரும் சந்தோஷமா இருக்காங்க. கருணாகரன் தாத்தா அப்படி கவனிச்சுக்கிறாரு. என்னை மாதிரி சின்னவங்களுக்கும் அடைக்கலம் தராரு. நான் வந்து ஒரு வாரம் தான் ஆச்சு. மாற்று உடையே இல்லாம வந்த எனக்கு பாவாடை தாவணி வாங்கி கொடுத்தாரு. இது ஒரு புது உலகம். இவங்களோட நான் சந்தோஷமா இருக்கேன். படபடவென்று மூச்சு விடாமல் பேசினாள். சுபாவும் சுதாவும் அவளை விழிவிரிய ஆச்சரியமாய் பார்த்தார்கள். நீ நல்லா பேசுற தாரா. இந்த நீல நிற தாவணி உனக்கு எடுப்பா இருக்கு என்றாள் சுதா. பெத்தவங்களை தவிக்க விடுறாங்கன்னு சொன்னியே, நீ மட்டும் உங்க அம்மாவையும் அக்காவையும் தவிக்க விடலாமா என்று கேட்டாள் சுபா. என்ன சொல்றீங்க? யார் நீங்க? போங்க. துடப்பத்தை கீழே போட்டுவிட்டு உள்ளே போக முற்பட்டாள் தாரா. இருமா தாரா என்று சொல்லி மேடம் என்று குரல் கொடுத்தாள் சுபா. புதர் மறைவிலிருந்து தாராவின் அம்மாவும் அக்கா ராஜேஸ்வரியும் வெளிப்பட்டார்கள். கெடுபிடியான அதிகாரி என்று பெயர் பெற்ற காவல்துறை அதிகாரி ராஜேஸ்வரியின் கண்களில் கண்ணீர். சேலை தலைப்பால் துடைத்து கொண்டாள். என்னை மன்னிச்சிடு அக்கா என்று அக்காவை கட்டி அணைத்து கொண்டாள் தாரா. எஸ்எம்எஸ் அனுப்பினது இவங்களுக்கு தானா என்று கேட்டாள் சுதா. பெரியவர் கருணாகரன் வந்தார். ராஜேஸ்வரியும் அவளது அன்னையையும் பெரியவரை கைகூப்பி வணங்கினார்கள். நன்றி தெரிவித்துக் கொண்டார்கள். வாங்க, நீங்க வரணும்னு தான் காத்திருந்தேன். பதின் பருவங்கிற டீனேஜில் படிப்பு சுமையால் நல்லா படிக்கிற பசங்களுக்கு கூட விட்டு வீட்டை விட்டு ஓடினா போதும்னு தோணும். ஸ்ட்ரெஸ்ஸுனால எஸ்கேபிசம் ரூட்ல போவாங்க. பெற்றோர்கள் அவங்கள ஜாக்கிரதையா கவனிக்கணும். தாரா, எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு நீ போயிட்டு வா. உனக்கு வாங்கின உடைகளை எடுத்துக்க. நீ எப்போ வேணும்னாலும் இங்கே வந்து ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் இவங்களோட இருந்துட்டு போகலாம். நிதானமாக பேசி முடித்தார். சரி தாத்தா என்ற தாரா உள்ளே சென்றாள். ராஜேஸ்வரியிடம் பெரியவர், நீங்க இந்த சுடிதார் லேடிஸுக்கு தான் நன்றி சொல்லணும் என்றார். ராஜேஸ்வரி இருவரையும் பார்த்து நன்றி என்ற வார்த்தையை உதிர்ந்தாள். சற்று நேரத்தில் தாரா வந்தாள். அம்மா அக்காவுடன் வெளியே சென்றாள். பெரியவர் கருணாகரன் விடை பெற்று உள்ளே சென்றார். சுபாவும் சுதாவும் அதே இடத்தில் நின்று கொண்டிருந்தார்கள். என்ன வெறும் நன்றியோட முடிச்சிட்டாங்க, நல்லா கவனிப்பாங்கன்னு சொன்னியே என்றாள் சுதா. சுபா துடப்பத்தை கையில் எடுத்து, இது வித்தியாசமான துடைப்பமாயிருக்கு என்றாள். மூதாட்டி ஒருவர் இவர்கள் அருகில் வந்தாள். ஐயா, நம்ம கிட்ட விரும்பி வேலை செய்ய இப்போ ஒருத்தருக்கு ரெண்டு இளவட்ட பொண்ணுங்க வந்திருக்காங்க பாருங்க என்று உரக்க குரல் கொடுத்தாள். சுபா துடப்பத்தை கீழே போட்டாள். இருவரும் வாசலை நோக்கி விரைந்து சென்றார்கள். ராஜேஸ்வரி இவர்கள் அருகில் வந்தாள். கற்றை பணத்தை சுபாவின் கைகளில் திணித்தாள். சிட்டிக்கு தானே போறீங்க, வாங்க எங்க வண்டியில போகலாம் என்றாள் ராஜேஸ்வரி. பரவாயில்ல மேடம் என்றாள் சுதா. நீ பஸ்ஸு வர்ற வரைக்கும் காத்துக்கிட்டு நான் மேடத்தோட இந்த கார்லயே போயிடுறேன் என்றாள் சுபா. ஐயோ, நானும் உங்களோடயே வரேன் என்றாள் சுதா. ராஜேஸ்வரி புன்னகை பூத்தாள்.
பொம்பளை பிள்ளைங்களுக்கும் சரி ஆம்பளை பிள்ளைங்களுக்கும் சரி ஒரு டீனேஜ் பருவம்னு வரும்போது கோபம் அதிகமாக தான் வருது. வீட்டில் என்ன சொன்னாலுமே அவங்களுக்கு கோபம் வந்துடுது. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பக்குவமாக சொல்லணும் போல இருக்கு. நல்ல வேளை இந்த பொண்ணு அங்கேருந்து வீட்டை விட்டு கிளம்பி முதியோர் இல்லத்துக்கு வந்து சேர்ந்துட்டா. இல்லைன்னா இந்த குழந்தையோட நிலமை என்ன ஆயிட்டிருக்கும்? இந்த காலத்தில் பெத்த பிள்ளைங்கக்கிட்டேயே பார்த்து பார்த்து பேசணும் போல இருக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.